ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஒரு சண்டே எடுத்தது தான். நான் வந்து உங்கள் கூட லாங் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்ட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சண்டேனாலே நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திப்போம். அந்த சண்டே கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து எந்திரிச்சிட்டோம். சில டைம் இந்த மாதிரி எந்திப்போம், சில டைம் வந்து தூங்குவோம். சண்டே மட்டும் யாரும் எழுப்ப மாட்டாங்க. அதே எங்கள் வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து வேலைக்கு போயிடுவாங்களா. சில டைம் அவங்க வந்து தான் எழுப்புற மாதிரி இருக்கும், பத்து மணிக்கிட்ட ஆயிரும். சில நேரம் இந்த கிஷோர் வந்து எந்திரிச்சிட்டு அவன் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருப்பான். அதை பார்த்துட்டே நமக்கு தூக்கம் வராது. அதனால் நானும் பாப்பாவும் போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. சரி இன்றைக்கி வீடியோ எடுக்கணுமே, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ச ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு குளிச்சுட்டு வந்துட்டு பிள்ளைங்களுக்கு மட்டும் வந்து தோசை ஊற்றி கொடுத்தேன். அவங்களுக்கு வந்து எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன்னா, சனிக்கிழமையே வந்து கொஞ்சம் சட்னிலாம் எக்ஸ்ட்ரா வந்து அரைச்சி வச்சுருவேன். ஏன்னா காலையில் நான் எப்படி எந்திரிப்பேன்னு நமக்கு தெரியும்ல. அதனால் வந்து பிள்ளைங்களுக்கு பசி தங்காதுன்ட்டு தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துக்கலான்ட்டு சட்னிலாம் வந்து அரைச்சி வச்சுட்டேன்னா, பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி அவங்கள சாப்பிட வச்சுட்டு கொஞ்சோண்டு நிலக்கடலை இருந்துச்சு, அதை குக்கரில் அவிய போட்டேன்னா அப்படியே வந்து கடலை கூட எனக்கு வந்து கொஞ்சம் டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்துட்டாங்க. சரி ரெண்டு பேருக்கும் சேர்த்து டீ போடுவோம் அப்படின்ட்டு டீ போட்டுட்டு அந்த கடலை வந்து வச்சு சாப்பிட்டோம். எனக்கு வந்து வேக வைக்கிற கடலையும் பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம முதல்ல எல்லாம் ஊரில் எல்லாம் மண்ணில் போட்டு வறுப்பாங்கள்ல, அந்த வறுக்கிற கடலையும் பிடிக்கும். இப்போல்லாம் மண்ணில் போட்டு யார் வறுக்கா, கடையில் போய் நம்ம கடலை வந்து வாங்கி சாப்பிட்றோம். லேட்டாக எழுந்திக்கிறதுனால தான் எங்களுக்கு காலையில் சாப்பாடு வந்து இருக்காது. ஆனால் மத்தியானம் ஃபுல் கட்டு கட்டிடுவோம். எப்போவுமே நான் வந்து சனிக்கிழமை வந்து வந்துட்டுனாலே எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துடும். நாளைக்கு லீவு தானே, நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு எல்லா வேலையும் ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒதுக்கி வச்சுருவேன்னா. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் திருந்திட்டேன். சனிக்கிழமை பாதி வேலையை பார்த்து வச்சுருவேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கிடைக்க, அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வேலை பார்த்துட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்குது, நமக்கு ரெஸ்ட்டே இருந்த மாதிரி இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நேற்றே வந்து இந்த துவைக்கிறது காயப்படுறது இந்த மாதிரி வேலை எல்லாத்தையும் வந்து பார்த்தாச்சு. மத்தியானத்துக்கு வந்து மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்களா. மீன் வந்து இது என்ன மீன்னு பேர் தெரில, கட்லா மீனுக்கு தங்கச்சின்னு நினைக்கேன். ஆனால் இது கட்லா மீன் கிடையாது, அது மாதிரி வந்து ஒரு மீன், ரோகு மீனாக என்னமோ ஒரு மீன் பேர் சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரில. சரி அந்த மீன் குழம்பு வைக்கலான்ட்டு மீனை வந்து கழுவிக்கிட்டு இருந்தேன்னா அப்படியே வந்து சாப்பாடே குக்கரில் வச்சு விட்டேன். மீன் குழம்பு தான் இருக்கிறதுலே இருக்குது ஈஸியான மீன் குழம்பு. இதே இது சிக்கன் வாங்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், சிக்கன் குழம்பு வைக்கணும், சில்லி போடணும், அதுக்கு இடையில பிரியாணி ஏதாவது கேட்டாங்கன்னா அதை செய்யணும். மீனெல்லாம் கழுவி வந்து பாதி மீன் வந்து குழம்புக்கு எடுத்துகிட்டேன், கொஞ்சம் வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சிட்டேன்னா, நான் வந்து சில டைம் அந்த ஜேபி மீன் வறுவல் கிடைக்கும், அது வந்து போடுவேன். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு இதை மட்டுமே வந்து போட்டு பொரிச்சிருவேன். ஆனால் என் பிள்ளைங்களுக்கு இது பிடிக்காது, இது கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த பொடி போட்டால் வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இருந்தாலும் எனக்கு கடைக்கு இனிமேல் பொடி வாங்குறதுக்கு போகணுமா அப்படிங்கிற மாதிரி மாச்சப்பட்டுட்டு இப்படி வந்து மீனை வந்து உப்பு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் அவ்வளோதான். பெப்பர் பொடி வேணால் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு வந்து மிக்ஸ் பண்ணி வந்து கொஞ்சம் நேரம் வந்து வச்சுட்டு, எப்போவுமே நான் முதல்ல மீன் குழம்பு எப்படி வைப்பேன்னா, ஃபஸ்ட்டு புளியை கரைச்சிட்டு அது கூட வந்து தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் அரைச்சி ஒன்றா வந்து குழம்பு கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மீனெல்லாம் போடுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து வேறு மாதிரி செய்வோம் அப்படின்ட்டு வெங்காயம் உரிக்கலான்ட்டு கொஞ்சம் நேரம் வந்து இவங்க டிவி பார்த்துட்டு இருந்தாங்களா, சரி போய் உட்காரலான்னு பார்த்தா அவங்க எயிட்டிஸோ இல்லை செவன்ட்டீஸ் படத்தை பார்த்துட்டு இருந்தாங்க.
ஐயோ இதுக்கு மேலே நமக்கு தாக்கு பிடிக்காது, நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கிச்சனுக்கே வந்துட்டேன். கொஞ்ச நேரம் இவங்க கூட உட்காந்து ஏதாவது பேசலான்னு பார்த்தேன்னா அவங்க ஏதோ ஒரு பழைய படத்தை பார்த்துட்டு இருந்தாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேங்காய் இல்லை. எனக்கு வந்து தேங்காய் இல்லாமல் எந்த குழம்புமே வைக்க தெரியாது. ரசத்தை தவிர வேறு எல்லாத்துக்கும் நான் தேங்காய் போடுற ஆள். அதனால் வந்துட்டு கடைக்கு போய் தேங்காய் வாங்குவோம் அப்படின்ட்டு நானும் பாப்பா வந்து போயிருந்தோம். நம்ம பாப்பாவோட ஆசை வந்து ஒரு ரெண்டு ரூபா பலூனில் இருக்கும், இல்லைன்னா பத்து ரூபா கிரேயான்ஸில் இருக்கும். அதிலே அவளை சந்தோஷப்படுத்திடலாம். ஆனால் நம்ம வீட்டில் இன்னொரு ஆள் இருக்குது பாருங்க. அம்மா எனக்கு வந்து வுட்டு பம்பரம் ஒன்று, பிளாஸ்டிக் பம்பரம் ஒன்று, tennis bat, chess board, carrom போர்டுன்ட்டு அவனோடதெல்லாம் வந்து பெரிய லெவலில் இருக்கும். அவனுக்கு கேட்டால் வந்து கிடச்சிரும் உடனே. ஆனால் இந்த பிள்ளை எதுவும் கேட்கவே செய்யாது, மனசுக்குள்ளேயே ஆசையை வச்சுக்கிட்டு இருக்கும். அப்புறம் நமக்கு என்ன தெரியவா செய்யும். அதனால் நான் அவகிட்ட சில டைம் த சத்தம் போடுவேன், பாப்பா எதாக இருந்தாலும் அடம் பிடிச்சி கேட்டு வாங்கிரு பாப்பா அப்படி. பாப்பா வந்து ரொம்ப காசுக்கு வந்து பாப்பா, ஐயோ இது வாங்கினா இது அம்மாவுக்கு வந்து இவ்வளோ காசு செலவாயிரும் அவ்வளோ காசு செலவாயிருன்னு. ஆனால் எங்கள் கிஷோரா அவங்க அப்பாவுக்கு வந்து வார சம்பளமாக சண்டே சம்பளம் வந்துட்டுனா போதும், அப்பா நம்ம அதை வாங்க போகலாமா இதை வாங்க போகலாமா அப்படின்ட்டு. ஆனால் அப்படியும் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் இந்த பிள்ளை மாதிரியும் இருக்கக்கூடாது. நான்லாம் சின்ன பிள்ளையில அப்படி தான், எங்கள் அம்மாக்கிட்ட காசு இருக்கோ இல்லையோ நம்ம ஒத்த காலில் நின்று அடம் பிடிச்சி அதை வாங்கினா தான் அன்றைக்கி வந்து எனக்கு தூக்கமே வரும் அந்த மாதிரி. ஆனால் பாப்பா வந்து எனக்கு நேர் ஆப்போசிட்டு. சில டைம் வந்து எனக்கே வந்து அவளெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும், நம்மளும் சின்ன பிள்ளையில நம்ம அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமோ அப்படின்ட்டு. உங்கள் வீட்டு குட்டீஸ் எப்படின்ட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்படியே வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டே மீன் குழம்புக்கு வந்து தாளித்து விட்டுட்டேன். நான் அந்த மாதிரி மீன் குழம்பு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். எனக்கு என்னமோ இந்த மீன் குழம்பு வச்சதுக்கப்புறமா ஒரு புளி குழம்பு சாப்பிட்ட ஃபீல் தான் இருந்துச்சு. இதுக்கு நம்ம வழக்கம் போல் செய்கிற மாதிரியே செஞ்சுருக்கலாமே அப்படின்ட்டு வந்து தோணுச்சு. புளியை கரைச்சி ஊற்றி தேங்காய்லாம் கூட்டி வச்சுட்டு மீன் குழம்பு வந்து கொதிச்சுட்டு இருந்துச்சா. சரி ஒரு இன்னொரு அடுப்பில் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு வந்து தோசைக்கல்லில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுட்டேன்னா இனிமேல் வந்து மீனை பொரிப்போன்ட்டு குழம்பு கொதிக்கும் போது மீனை வந்து தூக்கி போட்டாச்சு. எனக்கு வந்து இந்த மீன் மண்டை வால் இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் ஆனால் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி விடுவேன், இந்த மீன் மண்டை வாலில் போட வேண்டாம், நீங்கள் கட் பண்ணும்போதே வந்து அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிருங்கன்னா இவங்க அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க. எனக்கு மீன் கழுவும் போதே நான் என்ன பண்ணுவேன்னா, இவங்க வேறு இப்போ கேட்பாங்களே மண்டை எங்கே வாழங்கன்ட்டு, ஒரே ஒரு தலையும் வாலையும் வந்து போட்டுட்டு மீதியெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருவேன். எனக்கு என்னமோ அது பிடிக்கல. அதுக்கப்புறம் மீன் குழம்பு வச்சாச்சா. மல்லித்தழைலாம் வந்து நாங்களாம் மீன் குழம்புக்கெலாம் போட மாட்டோம். லாஸ்ட்டாக குழம்பு தாளிக்கும் போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம், அப்புறம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு வந்து வறுத்து வந்து போடுவோமா. அப்படி தான் வந்து போடணும். ஆனால் மல்லித்தழை வந்து சும்மா எல்லோரும் போடுறாங்களே அப்படிங்கிறக்காக நான் வந்து போட்டேன். சமையெல்லாம் முடிச்சாச்சா. இனிமேல் வந்து என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் விஜய் டிவியில் வந்து ஏதாவது இந்த ப்ரோக்ராம் போடுவோம் பார்த்திங்களா, அதெல்லாம் உட்காந்து பார்ப்போம். அதெல்லாம் பார்த்துட்டே தான் வந்து சாப்பிடுவோம். எல்லாம் குடும்பமாக உட்காந்துட்டு நாலு கதையை பேசிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து வீட்டிலேருந்து அவளுக்கு வந்து வடை பாயாசம் இந்த மாதிரிலாம் ஏதாவது வந்து செஞ்சு தரணும். அதனால் வந்து உளுந்தை வந்து ஊற வச்சிட்டேன்னா ஊற வச்சுட்டு நல்லா ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறமா நேற்று துவைச்சி போட்ட துணியெல்லாம் காஞ்சிட்டு கிடந்துச்சு. அதெல்லாம் வந்து அள்ளி எல்லாம் போட்டாச்சு. இனிமேல் அதை மடிக்கிறது தான் ஒரு பாடாக இருக்கும். நான் எப்படி தூங்கியிருக்கேன்னு என் மூஞ்சியை பார்த்தாலே தெரியும். பாருங்கள் எப்படி மூஞ்சி வீங்கி போயிருக்குதுன்ட்டு. எனக்கெல்லாம் இப்படி தான் சண்டே ஆனால் நல்லா காலையில் ஒரு பத்து மணிக்கு எந்திரிக்கணும். மறுபடியும் மத்தியானம் ஒரு ஃபுல் லஞ்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்து தூங்கிடணும். வீட்டில் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க, சாயங்காலம்னா எங்கேயாவது கிளம்பு வா, அப்படியே வெளியில் போயிட்டு வருவோம் அப்படிம்பாங்களா. எனக்கு என்னமோ எங்கேயும் போய் சுற்றுறது பிடிக்காது. எப்போயாவது நமக்காக தோணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் போகணும்னு தோணுச்சுன்னா வந்து போவேன். மற்றபடி எல்லா சண்டேயும் எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து கொடுத்தா போதும். நான் பாட்டுக்கு அழகாக சமைச்சிட்டு நல்லா பிள்ளைங்கள வந்து பார்த்துட்டு இருந்துக்குவேன். அப்படியே வந்து ஒரு பக்கம் பாயாசத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, எனக்கு முதல்ல எல்லாம் பருப்பு வடை தான் ரொம்ப பிடிக்கும். இந்த உளுந்த வடைலாம் எனக்கு அவ்வளோக்கா பிடிக்காது. ஆனால் இப்போ அடிக்கடி செய்கிறதுனால எனக்கு இது சாப்பிட்டு பழகிடுச்சு. இப்போ பருப்பு வடை வந்து எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. பாப்பாக்கெலாம் வந்து வச்சுக்கோங்களேன், நல்லா வடை சுட்டு அவளுக்கு வந்து சட்னி வச்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாள். ஆனால் என் பையன் அந்தளவுக்கு அவனுக்கு பாயாசம் கொடுத்தா குடிப்பான். அது மாதிரி ஆளுக்கு ஒன்று வந்து பிடிக்கும். அவளுக்கு வந்து கொஞ்சம் காரமாக பிடிக்கும், இவனுக்கு வந்து கொஞ்சம் இனிப்பாக பிடிக்கும். சரி வீட்டில் இருக்கும்போது தானே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் செஞ்சு தரணுமே அப்படிங்கிறதுக்காக ரெண்டையுமே வந்து செஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வடைலாம் வந்து உளுந்த வடை வராது, உளுந்து போண்டா தான் வரும். ஆனால் இப்போல்லாம் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். இரு எனக்கு அதுக்கப்புறம் பாயாசமும் கூட பருப்பு பாயாசம் தான் வந்து பிடிக்கும். பால் பாயாசம் அந்தளவுக்கு வந்து பிடிக்காது. ஆனால் எங்கள் வீட்டில் நாலு பேரில் பருப்பு பாயாசம் எனக்கு ஒரு ஆளுக்கு தான் பிடிக்கும். அவங்க மூணு பேருக்குமே வந்து பால் பாயாசம் தான் பிடிக்கும். அதனால பருப்பு பாயாசம் வந்து எப்போயாவது யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கெஸ்ட்டுக்கு செய்கிறேங்கிற பேரில் நமக்கு சேர்த்து வந்து செஞ்சு ஆசைக்கு வந்து சாப்பிட்டுக்கிறது. இப்படி தான் எங்களுக்கு சண்டே வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி தான் போகும். சாப்பிட தூங்க சாப்பிட தூங்க அப்படின்ட்டு. இல்லைன்னா ஒரே மூச்சாக வேலை பார்க்குற மாதிரி தான் வந்திருக்கும். இன்றைக்கி வந்து இந்த சண்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த லாங் வீடியோ வந்து எப்படின்னு ஒரு வாரத்தில் போட்டுருவேன்னு நினைக்கிறேன்.